ராமசாமி, ஈரோடு ராமசாமி என்றால் யாருக்கும் தெரியாது. ஆனால் தந்தை பெரியார் என்றால் தெரியாதவர்களே தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. பல எதிர்ப்புகளை சந்தித்தவர், சிறையில் அடைக்கப்பட்டார். தெருவெல்லாம் ஊரெல்லாம் சென்று கடவுள் இல்லை என்று சொன்னவர். எல்லோரும் நம்புகின்ற அந்த பொய்யான கடவுள்களை நீங்கள் ஏன் அதை ஆதரிக்கிறீர்கள்? அப்படி ஒன்று இல்லையே இல்லையே என்றார். நீங்கள் செய்கின்ற பூசைகள், நீங்கள் கல்லுக்கு செய்கின்ற பூசைகள் எதற்கு என்று தெரு தெருவாகச் சென்று பேசினார். இது சரி என்று நம்பியவர்கள் அவருக்கென்று ஒரு கும்பல் கூட்டம் இருக்கிறது. சற்று வித்தியாசமாக கடவுள் இல்லை என்று வேறு விதமாக மறைமுகமாக சொன்னவர் கௌதம புத்தரும் மகாவீரரும். ஆனால் திருக்குறள் அது வெளிப்படையாக இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ராமலிங்க அடிகளார் அவர்களோ எல்லா கோயில்களையும் சுற்றி பார்த்துவிட்டு வந்து கடைசியாக ஒரு எடுத்த முடிவு, ஜோதிதான், வெளிச்சம்தான், எல்லோருக்கும் மனதிலே இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடிய அந்த வெளிச்சம், ஞானம், அதுதான் அருட்பெருஞ்சோதி என்று சொன்னவர் ராமலிங்க அடிகளார். அதை மட்டும் அவர் சொல்லவில்லை. பசி அது ஒரு பிணி. எல்லோருக்கும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பசி உண்டு. அது ஒரு துன்பம், அது ஒரு நோய். அதை தீர்ப்பதற்கான வழிதான் சத்தியஞான சபை. எல்லோருக்கும் பசியாற்றுவதுதான். இதை வலியுறுத்தியவர் ராமலிங்க அடிகளார் வள்ளலார். வள்ளலார் என்று ஏன் பெயர் வந்தது என்றால், அவர் தனக்கு இருந்த எல்லாவற்றையும் வள்ளல் போல இந்த உணவிற்காக அவர் வழங்கினார். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். இந்த மு நான்கு பேர்களுக்குமே சற்று வித்தியாசம் உண்டு. தெரு தெருவாக சென்று கடவுள் இல்லை என்று சொன்னவர். ஒரு புரட்சிகரமான கருத்து. கைம்பெண்ணுக்கு விடுதலை தந்தவர், மறுவாழ்வுக்கு வழி செய்தவர். கணவன் இறந்துவிட்டால் நீ ஒரு விதவையாக இருக்க வாழ்நாள் முழுவதும் வேண்டாம், திருமணம் செய்து கொள், உன் வாழ்க்கையை நீ வைத்துக்கொள் என்று சொன்னவர். மொழி சீர்திருத்தம் பண்ணியவர். பல பூஜைகளை அந்த ஏழை மக்களை அவர் நம்மெல்லாம் சமம் என்று போராட்டம் செய்தவர். வைக்கம் என்ற இடத்தில் கேரளாவில் பெரிய போராட்டம். இதுபோல பலர் இருக்கிறார்கள். அந்த வகையில் தந்தை பெரியார் பல சீர்திருத்தங்களை மொழி மட்டுமல்ல மக்களின் வாழ்க்கையிலும் செய்தார். ஆனால் அவரை யாரும் விரும்ப மாட்டார்கள், அவரை நிந்திப்பார்கள். காரணம், கடவுள் இல்லை என்று சொன்னதால். கடவுள் இல்லை என்று சொன்னதால். ஆனால் கடவுள் இல்லை என்று சொன்ன கௌதம புத்தரை பாராட்டுகின்றனர், மகாவீரரை போற்றுகிறார்கள், திருக்குறளை உலகெங்கிலும் எடுத்துச் செல்கின்றனர். ஆனால் தந்தை பெரியாருக்கோ அவர் நாத்திகர் என்று ஒரு பட்டம் சூட்டி அவரை யார் எல்லோருமே இழிவுபடுத்துகின்றனர். புரிந்து கொண்டவர்கள் அவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு அது புதிராகவே இருக்கும். இதுதான் இன்றைய காலை பதிவு.